Tamil வணக்கம். ஜெர்மனியில் நடைபெற்ற உக்ரைன் அமெரிக்கா தொடர்பான பேச்சுவார்த்தைகள் சற்று முன்னர் முடிவடைந்திருக்கின்றன. முடிவு என்ன? ரஷ்யா குழப்பலாம் என்று எதிர்பார்ப்பு. ஐரோப்பிய தலைவர்கள் புறப்பட்டார்கள் ஜெர்மனி நோக்கி. உக்ரைனிய அதிபருடன் கலந்துரையாடல் அடுத்து என்ன? அதைத் தொடர்ந்து ஜெர்மன் தலைநகரில் விருந்துபசாரம். உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி ஜெர்மனியிலேயே தங்கி நின்று ஜெர்மனிய அதிபர், சான்சலர் மற்றும் பாராளுமன்ற பிரதமர் ஆகியோருடன் முக்கிய பேச்சுக்களை நடத்துவார் என்று தெரிவிப்பு. ஜெர்மனி உக்ரைன் இரண்டு நாடுகளும் இணைந்து 10 அம்சங்கள் கொண்ட புதிய பாதுகாப்பு திட்டத்தை எழுதியிருக்கின்றது. இது நிலைமையை மேலும் மோசமாக்கும் என்று எச்சரிக்கை. ஹங்கேரி நாட்டினுடைய பிரதமர் விக்டர் ஓர்பான் ஐரோப்பா எடுத்திருக்கின்ற முனைப்பான செயல் என்பது போரை பரவலாக்கம் செய்து மிக மோசமான இடத்தை நோக்கி நகர்த்த போகின்றது, ரஷ்யாவினுடைய தாக்குதலை சந்திக்க வேண்டி வரும் என்று அச்சம் தெரிவித்தார். ரஷ்யாவினுடைய கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் இந்த பேச்சுவார்த்தையில் தமக்கு எந்தவித அக்கறையும் இல்லை என்று தெரிவித்திருக்கின்றார். பிரிட்டனுடைய MI6 உளவு பிரிவிற்கு புதிய பெண் தலைவர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். ரஷ்யாவினால் வரக்கூடிய ஆபத்துக்கள் பற்றி அவருடைய கன்னி உரை இன்று இடம்பெற்றது. அமெரிக்காவினுடைய தூதுக்குழு ஸ்டீவ் விட்கோவ், ஜெரால்ட் குஷ்னர் ஆகியோர் தலைமையிலான குழுவிற்கும் உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி தலைமையிலான குழுவினருக்கும் இடையே ஜெர்மனியினுடைய தலைநகர் பெர்லினில் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகள் சற்று முன்னர் முடிவடைந்திருக்கின்றது. பல கட்டங்களாக நேற்று ஞாயிறில் இருந்து பலத்த இழுபறியுடன் நடைபெற்றாலும் முன்னேற்றகரமாக நடைபெற்றிருப்பதாக ஸ்டீவ் விட்கோவ் குழுவினரும் முன்னேற்றம் இருக்கின்றது என்று செலன்ஸ்கியும் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் மகிழ்ச்சிகரமான ஒப்புதல் வந்திருக்கின்றது என்று இருதரப்பும் சொல்லவில்லை. இதற்கு இடையில் உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி ஜெர்மனியினுடைய அதிபர், ஜெர்மனியினுடைய சான்சலர், ஜெர்மனியினுடைய நாடாளுமன்ற தலைவர் ஆகியோருடன் பேச்சுவார்த்தைகளை நடத்த இருக்கின்றார். இன்று மாலை ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய முக்கியமான தலைவர்கள் புறப்பட்டு பெர்லின் வருகின்றார்கள். இவர்களுக்கு நடைபெற்றிருக்கின்ற பேச்சுவார்த்தையும் இதுவரை எட்டி தொட்ட விடயங்கள் குறித்து செலன்ஸ்கி விளக்கம் அளிப்பார். அதைத் தொடர்ந்து விருந்துபசாரம் நடைபெற இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் உக்ரைனுக்கும் ஜெர்மனிக்கும் இடையே 10 அம்சங்கள் கொண்ட பாதுகாப்பு ஒப்பந்தம் ஒன்று எழுதப்பட்டிருக்கின்றது. ரஷ்யா உக்ரைனில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போருக்கு எதிரான விரிவான பாதுகாப்பு நடவடிக்கைகளை ஜெர்மனி உக்ரைனுடன் இணைந்து முன்னெடுக்க இருக்கின்றது. எதிர்காலத்தில் உக்ரைனுடைய பாதுகாப்பிற்கு உத்தரவாதம் வழங்கக்கூடிய வகையில் ஆயுத உற்பத்திகளை மேற்கொள்ள இருக்கின்றார்கள். மேலும் நேட்டோவினுடைய வான்வெளியை பாதுகாப்பதற்கு ஏற்ற வகையில் உக்ரைனில் ஆயுதங்கள் தயாரிக்கப்பட்டு வழங்கப்படும் என்றும் ஜெர்மனி கூறியிருக்கின்றது. போர்க்கருவிகள் உற்பத்தியில் இரு நாடுகளும் போரை அடிப்படையாக கொண்டு புதிய கருவிகளை உற்பத்தி செய்யும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை உக்ரைனில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் மோசமான ஊழலை தடுப்பதற்கு ஜெர்மனி தன்னுடைய ஆழமான உதவிகளை வழங்கப் போவதாகவும் 10 அம்சங்கள் கொண்ட ஒரு திட்டத்தில் இரு நாடுகளும் இணக்கப்பாடு கண்டு முடிவிற்கு வந்திருக்கின்றன. ஜெர்மனி மீது கடுமையான கோபத்தில் ரஷ்ய அதிபர் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் உக்ரைனுடன் ஜெர்மனி இணையாவிட்டால் ஐரோப்பிய போர் ஒன்று வருமாக இருந்தால் ரஷ்ய அதிபர் புட்டின் ஜெர்மனியை தான் தன்னுடைய பிரதான எதிரியாக கொள்ளுவார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே ஜெர்மனி இதை எதிர்கொள்ள தயாராக வேண்டிய நிலையும் இருக்கத்தான் செய்கின்றது. அமெரிக்காவில் இருக்கின்ற ஸ்டடி ஆஃப் வார் இப்பொழுது நடைபெற்று முடிந்திருக்கின்ற பேச்சுக்களை பற்றி சற்று முன்னர் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் ரஷ்யாவினுடைய உயர்மட்டம் இந்த பேச்சுவார்த்தை முடிவை நிராகரிக்க தயாராகிவிட்டதாக தெரிவிக்கின்றது. ரஷ்யாவினுடைய உயர்மட்ட தலைவர்களை அடியொற்றி இந்த செய்தியை வெளியிட்டிருக்கின்றது. ரஷ்யாவினுடைய 28 அம்ச திட்டங்கள் என்பது மாற்ற முடியாத ஒன்று. அதில் கை வைத்தால் ரஷ்யா அதன் பின்னர் அதை சுழற்றி வீசி எறிந்துவிடும் என்றும் கூறப்படுகின்றது. ஆகவே இந்த பேச்சுக்கள் ஒரு முடிவை எட்டித்தொட முடியாது என்று அது கூறுகின்றது. இப்போதைய நிலையில் 78% டொன்பாஸ் பகுதி ரஷ்யாவிடம் இருக்கின்றது. இந்த இடத்தில் ரஷ்யா உக்ரைன் இடையே ஓர் இராணுவ சூனிய பிரதேசம் ஒன்றை, அதாவது வடகொரியாவிற்கும் தென்கொரியாவிற்கும் இடையே எந்த நாட்டிற்கும் உரிமை இல்லாத ஒரு நிலப்பகுதி உருவாக்கப்படும் என்ற திட்டம் போல ஒரு திட்டம் கொண்டு வரப்பட்டது. அதையும் ரஷ்யா ஏற்பதாக இல்லை. அதேவேளை ரஷ்யாவினுடைய கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் இந்த பேச்சுக்களில் ரஷ்யாவிற்கு எந்த ஆர்வமும் இல்லை என்று கூறியிருக்கின்றார். ஏனென்றால் ஐரோப்பா திருத்தங்களை செய்த பின்னர் அதை ஏற்றுக்கொள்வது ரஷ்யாவிற்கு ஆளுமை குறைவாகவே இருக்கும். இந்த நிலையில் ஜெர்மனியினுடைய பாதுகாப்பு அமைச்சர் போரிஸ் பிஸ்டோரியஸ் அமெரிக்காவினுடைய தூதுக்குழு ஜெர்மன் வந்தது நல்லதுதான், ஆனால் வந்திருக்கும் தூதுக்குழுவினர் முன்னர் ரஷ்ய அதிபரை வாலாயம் பண்ணிய குழுவினராகும், இவர்கள் வந்து இங்கு என்னத்தை பேசி காணப்போகின்றார்கள் என்ற கேள்வியை எழுப்பியிருக்கின்றார். இன்று மாலை Denmark, Britain, France, Italy, Norway, ஐரோப்பிய ஒன்றியம், நேட்டோ செயலர் ஆகியோர் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டு பேச இருக்கின்றார்கள். பிரிட்டனினுடைய MI6 உளவு பிரிவிற்கு பிளைஸ் மெட்டலெவி புதிய தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். திங்கள் புதிய தலைமை பதவியை ஏற்றதன் பின்னதாக ரஷ்யாவினுடைய அச்சுறுத்தல் குறித்த தன்னுடைய கருத்துக்களை வெளியிட்டார். ரஷ்யா அவசரமாக ஹைபிரிட் தாக்குதல்களை மேற்கொள்ளும் என்றும் சைபர் தாக்குதல்கள் விரிவாக்கம் அடையும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமானங்கள் அத்துமீறி பறக்கும் என்றும் கூறுகின்றார். ரஷ்யாவை பொறுத்தவரையில் ஐரோப்பாவை குழப்பகரமான நிலையில் வைத்திருப்பது அவர்களுடைய திட்டமாக இருக்கின்றது. அது மேலும் உக்கிரமடையும் என்றும் அவர் கூறுகின்றார். பிரிட்டனை பொறுத்தவரையில் தொடர்ந்து ரஷ்யாவிற்கு அழுத்தங்களை கொடுக்கும் என்றும் அதில் மாற்றம் இல்லை என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த நிலையில் ஹங்கேரியினுடைய பிரதமர் விக்டர் ஓர்பான் நிலைமை மிகவும் மோசமாக இருக்கின்றது, ரஷ்யாவினுடைய பறிமுதல் செய்யப்பட்ட பணத்தை பயன்படுத்துதல், அதுபோல இப்பொழுது பேச்சுவார்த்தைக்கு இணக்கமில்லாத நிலையை உருவாக்குதல், அமெரிக்காவினால் அமைதியை தேட முடியும் என்றால் அமெரிக்காவிடம் அந்த பணியை விடாமல் எல்லாவற்றையும் குழப்பி அடிக்கின்ற ஐரோப்பிய தலைவர்களுடைய நிலையானது இந்த போரை மேலும் பரவலாக்கம் செய்து ரஷ்யாவினுடைய தாக்குதலை சந்திக்க வேண்டிய அபாயமான ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். ஐரோப்பா இப்பொழுது செய்திருக்கும் செயல் ஒரு பகிரங்கமான போர் அழைப்பு என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ரஷ்யாவினுடைய பதிலடி கிடைக்கப் போகின்றது என்றும் அச்சம் வெளியிட்டிருக்கின்றார். இதுவரை நடைபெற்ற போரில் உக்ரைனில் 4 லட்சம் படையினர் கொல்லப்பட்டு 2,90,000 பேர் இராணுவத்தை விட்டு தலை தெறிக்க ஓடி இருக்கின்ற நிலையில் இந்த போரை தொடர்வது நல்லதல்ல என்பது அவருடைய கருத்தாகும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.